Little Talks presents Indian 2 Celebrity Show. Title sponsor The Chennai Silks, powered by Pisu Pisu Pillada Sunline Refined Sunflower Oil, co-sponsored by Aachi, associate sponsor English Cafe, refreshment partner Aladi Patel, gift partner Jewel the Hamper Studio.
Hi sir.
Hi.
Indian 2 பார்த்தாச்சு. தாத்தா எப்படி வந்திருக்கிறாரு? கதற விட்டாரா?
நீங்க பார்த்தீங்களா படம்?
பார்த்தேன். ஸோ ஏங்க எனக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக சங்கர் சார் கமல் சார் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பிரம்மாண்டம்.
உங்களுக்கு எப்படி இருக்கு? இல்லை இல்லை, நீங்க இருங்க, சும்மா கேட்குறேன். உங்களுக்கு இந்தியன் 1 பார்த்தீங்களா?
கண்டிப்பாக பார்த்தேன் சார்.
ஓகே. indian 2 எப்படி இருக்கு?
சார் நான் தான் சார் ரிவ்யூ கேட்கணும், நீங்கள் என்கிட்ட ரிவ்யூ கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஓ, இவர் தான் கேள்வி கேட்கணுமா? இல்லை, அவர் இந்தியன் தாத்தா வந்து தாய்ப்பையில் இருக்காரு. அங்கேருந்து அவரை கூட்டிகிட்டு வந்து go back Indian, go back Indian அப்படின்னு சொல்ல வச்சுருக்காங்க. அவ்வளோதான் எனக்கு சொல்ல தோணுது.
ஓகே,
ஆக்சுவலாக வந்து ஒரு டைரக்டரோட இமேஜினேஷன் அப்படின்னு சொல்லும்போது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் அப்படிங்கிறது சங்கர் சாரோட ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய டைரக்டர்ஸ் அதே மாதிரி வர ஆரம்பிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக வந்த கல்கி வரைக்கும், அதுக்கு முன்னாடி கேஜிஎஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டியர் அப்படின்னா அதுக்கு பெஞ்ச் மார்க் செட் பண்ணது சங்கர் சார் தான். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம் இமேஜினேஷன் அது அவர்கிட்ட இருந்தது.
கண்டிப்பாக.
அண்ட் அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ், ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கமல் சார்கிட்ட கண்டிப்பாக அதை வந்து நம்ம எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி நமக்கு என்டர்டெயின் பண்ணுச்சா அப்படின்னு பார்க்குறவங்க அதை நீங்கள் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொல்லணும்.
ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை காமிச்சிருந்தாங்க சார்?
எனக்கு பிரம்மாண்டம் அப்படிங்கிறது அந்த பொலிவியா பற்றி சொல்லும்போது அந்த எதிர்பார்ப்பு இருந்தது.
ஓகே,
அண்ட் அந்த கோல்டு அது மாதிரிலாம் காமிக்கும் போது இருந்தது. தாய்ப்பேயில் இருந்த அந்த சுச்சுவேஷன் அது நல்லா இருந்தது. அண்ட் சித்தார்த் அண்ட் டீம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அந்த எஃபர்ட் நல்லா இருந்தது. ப்ராபப்ளி இந்தியன் 3ல அதை ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க, வேறு மாதிரி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த முடிவு இன்னொரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட், படம் முடிஞ்ச உடனே டைட்டில் வருதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடாதீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு இந்தியன் 3க்கான ஒரு குட்டி லீடு ஒன்று இருக்குது, அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு கிளம்புங்க.
கண்டிப்பா அதை பத்தி கேட்க நினைச்சேன். அது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா, ஏன்னா இதுவே ஒரு பெரிய.
எனக்கு என்னமோ நீங்கள் indian 2 மிஸ் பண்ணீங்கன்னா கூட மிஸ் பண்ணலாம், ஆனால் இந்தியன் 3 மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுது.
ஓகே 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 ஓகே, கண்டிப்பா.
உண்மையாக சொல்லிட்டேங்க, சாரி சாரி.
ஏன்னா இப்போ இந்தியன் நம்ம பார்த்துருப்போம், indian 2 இப்போ பார்த்தாச்சு. ஸோ இந்த கம்பேரிசன் எப்படி இருக்கு இந்தியனுக்கும் இந்தியன் 2க்கும்?
நீங்கள் சொல்லுங்களேன்.
எனக்கு
அட சும்மா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, சும்மா ரகசியமா சொல்லுங்க.
அதுலேருந்து இதுல கொஞ்சம் நான் ரகசியமாலாம் சொல்ல முடியாது சார், எல்லாம் கேமரால பதிவாகிட்டு இருக்கு.
இந்தியன் 2க்கு இந்தியன் 1க்கு இன்னும் வித்தியாசம் இருக்கு.
ஸோ அதனால ஓகே.
அதில் தான் சொல்றேன், சொல்லுங்கன்னு சொல்றேன். வாங்க இந்தியா, இப்போ நீங்க தான் ரெப்ரசன்டேட்டிவ், நான் தான் ஏங்கர், நான் தான் ஏங்கர், நீங்க சொல்லுங்க.
எனக்கு சார் இப்போ நீங்க வந்து ஒரு ஆங்கர்ல, நான் தான் ஆங்கர், நான் தான் ஒரு ஆங்கர். ஸோ அதனால உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு கம்பேர் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
இந்தியன் 1க்கும் இந்தியன் 2க்கும் அந்த நம்பர் தாங்க மிஸ்ஸிங். மற்றபடி எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்கன்னா நான் நிறைய எதிர்பார்த்து வந்தேன். திரும்பி இந்த காம்பினேஷன் வந்திருக்கு, நிறைய எதிர்பார்த்து வந்தேன். அதில் எனக்கு கொஞ்சம் அது இறங்குன மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இது என்னோட ஒப்பீனியன். எல்லாருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, சரிங்களா?
ஓகே
எல்லாருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு வேறு கருத்து இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன் நான்.
அது கொஞ்சம்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் கமல் சார், சங்கர் சார்ட்டெல்லாம் நிறைய இன்டர்வியூஸ் பேசியிருக்கீங்க, அவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம். ஸோ இப்போ கமல் சார் ஒரு இன்டர்வியூ எடுக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இந்த விஷயம் நான் கேட்பேன்.
அவர் ஹார்ட் ஒர்க்கை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா என்ன சொன்னாலும் அந்த ஏஜுக்கு அந்த அவர் போடுற அந்த ஹார்ட் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அண்ட் அவர் கண்ணு வந்து அது பேசுது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மோரோவர் அந்த சீசன்ட் ஆக்டர் அப்படிங்கிறதுனால எந்த லிமிட்டுக்கு போகணும், என்ன எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணணும், அதெல்லாம் வந்து தெரியும் இல்லை அவருக்கு.
ம் ஓகே.
அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு, அது நல்லாயிருக்கு. அண்ட் ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து கமல் சாரே சொன்னார். ஒரு இப்போ ரீசெண்ட் ஒரு இன்டர்வியூ நான் ஒன்று பார்த்தேன். அதில் வந்து பார்க்கும்போது தலைவர் ரஜினி சாரை பற்றி பேசும்போது நாங்களாம் கஷ்டப்பட்டு பண்ணுறதை அவர் வந்து அப்படி பண்ணிட்டு போகிறாரா, கலெக்ஷன் வருதா அப்படின்னு சொல்கிறாரு.
ம் கண்டிப்பாக.
ஸோ ஆனால் ஒன்று ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தோன்றவங்களுக்கு வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் படம்.
ஓகே ஓகே. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் கேட்டே ஆகணும். அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ரிவ்யூஸ் எல்லாமே, அதாவது ஒரு டைம் எடுத்து ரிவ்யூஸ் கொடுப்பாங்க. ஸோ இப்போ டக்கு டக்குன்னு வந்து ரிவ்யூஸ், ஸோ அந்த அதை எப்படி பார்க்குறீங்க sir?
அது ரொம்ப தப்புங்க, தப்பு. I don't accept to it. And இப்போ நான் சொல்கிறதே வந்து கூட தப்பு தான் அப்படின்னு சொல்வேன் நான். ஏன்னா இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து எனக்கு அப்படிங்கிறது தான் சொல்கிறேன்.
ம்
And I don't post my suggestions. நான் யார் மேலேயும் என்னுடைய கருத்துக்களை நான் திணிக்கல, நீங்கள் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல வரல. உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அண்ட் கூடுமான வரைக்கும் இந்த சோஷியல் மீடியாவில் வர சோஷியல் மீடியாவை ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ணியிருக்காரு இதில் சங்கர் சார். அது ஒரு நல்ல விஷயம்.
okay
ஏன்னா சோஷியல் மீடியாவில் ப்ளஸ்ஸும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. அது கிளிக் பைட் கொஸ்டினோடு தான் நீங்கள் வந்து டேகே போட்டு எல்லாருமே எடுப்பீங்க.
okay
இப்போ இதுக்கு என்ன நீங்கள் போட போகிறீங்கன்னு எனக்கு தெரில, இருந்தாலும் அது அப்படி தான் வரப்போகுது.
okay
so அப்படி பார்க்கும்போது சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அண்ட் அது I don't go much with that, வேணான்னு சொல்லிட்டு தான் தோணும்.
okay sir. Okay okay, thank you நீங்கள் வந்ததுக்கு. உங்களுக்காக நாங்கள் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கிறோம்.
ஓகே,
ஸோ ஆலடிப்பட்டியான் அல்வா கடையிலேருந்து உங்களுக்கு சின்ன ஒரு gift hamper and jewel the hamper ஸ்டுடியோலேருந்து உங்களுக்கு ஒரு plant.
ஓ நன்றி.
So thank you, உங்களுடைய ப்ரெசன்ஸ்க்கு ரொம்ப thank you.
Thank you so much, thank you so much. Little டாக்ஸுக்கு மிக்க நன்றி. Thanks brother, thank you, glad.
Thank you, thank you.
Yes, how was the film? How was the experience முதல்ல?
நிறைய டீகோடிங் இருக்குது ஃபார் இந்தியன் 3க்குள்ள நிறைய விஷயங்களை உள்ளர சொல்லியிருக்காங்க. படம் வந்து எப்பயும் போல் பிரம்மாண்டத்தின் உச்சம், அது சொல்லவே இது பண்ணணும்.
ஆமா
பட் டு பி ஹானஸ்ட், 3 வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாமே நம்பர் 2வை பற்றி பேச முடியுங்கிற மாதிரி தான் படம் எடுத்திருக்காங்க.
ஆமா. ஆஹா
So lot of things to be revealed in 3, waiting for Indian 3.
Aha, கண்டிப்பா கண்டிப்பா. அண்ட் ஆல்சோ நான் ஸ்டார்டிங்ல கேட்ட மாதிரி தான் அந்த டான்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து எந்த அளவுக்கு இருந்தது இந்த படத்துல? நம்ம ரசிச்சு பார்த்திருப்போம்ல, ஸோ அது எந்த அளவுக்கு இருந்தது? அது ஏன்னா மேசிவான பீப்புளை வச்சு it was a big song இல்லையா?
தாத்தா வராரு.
So
Yeah, of course industry shake பண்ண கோரியோகிராஃபி தான் அது. அவ்வளோ பேரை வச்சு அவ்வளோ மேசிவாக இருந்துச்சு. அது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ஆஹா
இது எப்படி பண்ணியிருப்பாங்க அது எல்லாமே it's done so well.
Aha, super. Yes, so இந்த ஃபேமிலி டைமை வந்து இங்க ஸ்பெண்ட் பண்ணது எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் முதல்ல பாக்க.
Of course yes. Gayathri வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பாப்பா வந்து வீட்டில் விட்டுட்டு
எஸ், ஃபர்ஸ்ட் டைம் வந்து மனசு வந்திருக்கே கொஞ்சம் அப்படி யுகா விட்டுட்டு வருவோம் அப்படின்னு.
இல்லை, நான் I wanted to do this for Gayathri.
Yes.
And அவன் ஃபோன் நடுவில் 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 பேசி பாப்பா ஓகேவா, ஆல் ஓகேவான்னு கேட்டுக்கிட்டே தான் இருந்தான்.
அம்மா வந்து கொஞ்சம் அப்படியே பதட்டத்தோடயே தான் இருப்பாங்க அடிக்கடி அப்படின்னு சொல்லும்போது.
So but we really had fun.
okay. Aha, super. Yes, and social message இந்தியன்லயே அவ்வளோ அழகா கன்வே பண்ணியிருப்பாங்க. இதுலயுமே இன்னும் அற்புதமா வந்து அந்த கரப்ஷனை தாண்டி ஸ்கேம்ஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து அவ்வளோ தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பார்
நம்ம நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரி போல்டாக தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா
ஸோ அது ஒரு நல்லா இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் சங்கர் சாரோட பிரம்மாண்டங்கள் இருந்தது.
ஆமா
ஜீனியஸோட நடிப்பு சொல்ல வேண்டாம்.
ஆமா
ஸோ அவர் சொன்ன மாதிரி 3 வந்தால் தான் நம்மளுக்கு அந்த ஒரு கன்க்ளூஷனே வரும்.
ஆமா,
ஸோ 2க்கான 3, 2க்கான ஃபுல் அந்த சப்ஜெக்ட் வந்து 3ல தான் இருக்குது. ஸோ அதை பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்குது.
கண்டிப்பா.
பார்த்த வரைக்குமே happy.
Okay, that's very nice. Thank you so much. So we have a refreshment partner already Patiyan. So உங்க நாளை இனிமையாக்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வச்சிருக்கோம்.
Oh
Yes, please have it.
Thank you.
And yes, we have our gift partner Jewel the Hamper Studio. So உங்களால் பசுமையாக்கிறதுக்காக நாங்கள் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோம்.
வாவ்,
ஆமா, இனிமை பசுமை எல்லாத்தையும் கலந்து. Please, thank you for joining.
Thank you.
பார்த்து.
thank you.
Yes, thank you so much for joining. Thank you.
Super Kanna.
So வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க.
எஸ், எப்படி போச்சு மூவி? எந்த அளவுக்கு இருந்தது?
பட பட படன்னு இருக்கு. இந்தியன் 3 பார்க்கணுன்னு பயங்கர ஆர்வமாக இருக்கு.
ஆமா.
ஆனால் ஒரு உண்மையை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. மக்கள் வந்து என்னதான் நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக குரல் கொடுத்தாலும் அடுத்து நமக்குன்னு வரும்போது அதை நேர்மையை தவறுறோம் அப்படின்றத அழகாக சுட்டி காமிச்சிருக்காரு டைரக்டர். அண்ட் ஒவ்வொரு விஷயமும் இதில் நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னா, நேற்று நடந்த ஒரு ட்ராஜடியை இன்னைக்கு மறக்கடிக்கிறதுக்கு வேற ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமா.
ஸோ மக்கள் நம்ம நேர்மையாக இருக்கணும், மக்கள் நம்ம விழிப்புணர்வாக இருக்கணுன்றத ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. ரொம்ப எனக்கு பயங்கரமாக இருந்தது. கடைசியில் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லா பேரும் கோ பேக் இந்தியன் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு.
எஸ்.
ஸோ ஆனால் அதுதான் உண்மையும் கூட. அதுக்கு எப்படின்னு வரும்போது லைஃப் கடைசி சொன்னாங்க, நீ ஒருத்தன் உன் வீட்டில் ஒருத்தன் ஒரு பிரச்சனை வந்தாலே உன்னை தாங்க முடியலையே, எத்தனை பேர் ரத்தம் சிந்தி இந்த நாடுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது இப்பயே புல்லரிக்குது.
ம்.
And my grandfather also freedom fighter.
ஆமா, கண்டிப்பா. Yes.
So அதனால நான் பாருங்க என்னோட நேஷ்னல் ஃப்ளாக் கூட இங்கே போட்டிருக்கேன்.
Oh, okay.
அப்போது I know the pain of freedom fighters. எவ்வளோ பேர் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் ஒரு வாலில் வந்து அவ்வளோ பேர் சுட்டு கொன்னாங்க.
Of course.
அப்போ நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன தப்பு பண்ண அது பனிஷ்மெண்ட் ஏற்றுக்கிறதுக்கே வலிக்குதுன்னா that's unpredictable and untolerance.
Yes, of course.
And I am waiting for Indian 3. சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுங்க ப்ளீஸ்.
அந்த ட்ரெய்லரோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்தது? அண்ட் சவுந்தரராஜன் அவர்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லா இடத்துலயும் இப்ப தட்டி கேட்டுருவீங்க. மேபி அந்த ஃபிளாகோ அந்த அந்த ஒரு லெகசினால மேபி இருக்கலாம்.
யா,
என்ன நடந்தாலும் சரி எல்லா இடத்தையும் உங்க ஸ்பாட் பண்ண முடியும். எங்க தப்பு நடந்தாலும் சவுந்தரராஜன் அவர்கள் அங்க இருந்து எதிர்த்து கேட்பாரு அப்படின்றது. So what inspired you from this film?
So அதுதான் சொல்கிறேன். அது நான் சின்ன வயசுலேருந்து என் தாத்தா பார்த்து வளர்ந்தனால அவர் நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு, அவரோட ரியல் ஸ்டோரி நிறைய சொல்லியிருக்காரு. அண்ட் அவரு சொல்லி கொடுத்தது அந்த டைலாக் கூட இருந்துச்சு.
ஆமா
சின்ன வயசுலேருந்து நீங்கள் நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எனக்கு சொல்லி வளர்த்துருக்காரு. இதே எங்கள் அப்பா அம்மாவை திருப்பி கேட்டால் என்ன கேள்வி கேட்குறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
நடந்திருக்கு, எங்கள் வீட்டில் நடந்திருக்கு அந்த மாதிரி. எங்கள் ரெண்டு பேர் எங்கள் வீட்டில் வந்து அந்த லஞ்சம் அப்படி கிடையாது.
ம்.
சின்ன சின்ன தப்பு, அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது உறவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது தப்பு. அவங்க தப்பு பண்ணும்போது நம்ம கேட்டால் நம்மளவே வாய மூடுன்றாங்க.
ஆமா,
So it's really really hats off to Shankar sir and mean Kamal Haasan sir. Love you sir.
Aha, super. இப்போ படத்துல பார்த்தது நிஜத்துல பொலிட்டீஷியனா இருந்தா ஒருத்தவங்க இதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த கருத்துக்கள் ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கு ஒருத்தர் நிஜமா வரணுன்ற விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இப்ப நடிகர்களே நிறைய பேர் வந்து பொலிட்டிக்கல் சைட் வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் கேள்விப்படுறோம் நம்ம.
ஒரு விஷயம் பிரதர், சாரி, ஒரு விஷயங்க, சாரி, இது கட் பண்ணி போட்டுருங்க, எடிட் பண்ணி போட்டுருங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. ஆ
ஒரு விஷயம் சிஸ்டர், நம்ம நாட்டில் ஜாதி, சாராயம், போதை, ஊழல் இதை ஒழிக்கவே முடியாதுங்க, சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்
இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல படங்கள் மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லும் போது நாமளே செல்ஃப் டிசிப்ளினாக செல்ஃப் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி உண்மையாக நேர்மையாக இருக்கணும், நம்ம சொல்ல வச்சுட்டே இருக்கணும், நம்மளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு தலைமை இங்கே வரணும். அப்படி வந்தால் கட்டுப்படுத்தலாம், மொழி ஒளி முழுசாக எராடிகேட் பண்ணவே முடியாதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து.
ஆமா,
பட் அண்டர் கண்ட்ரோல் பண்ணலாம்.
எஸ் எஸ், கண்டிப்பா.
அது கண்ட்ரோல் பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன். ஒரு 10-20% கிரைம் வந்துட்டே தான் இருக்கும் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும். அதை ஈஸியாக மேனேஜ் பண்ணிடலாம். அதுக்கேற்ற போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கு, we can manage it. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
Super. Yes yes, thank you so much.
Thank you, thank you so much.
கண்டிப்பா இந்தியன் 3 வந்து நம்மளுக்கு அதே எக்ஸ்பெக்டேஷனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி.
Yeah, come back Indian.
<laughs> So we have refreshment partner already Pattiyan Jewel the hamper ஸ்டுடியோல இருந்து.
Yeah, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs>